கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் யோவான் 20:19. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை சந்திக்க வந்தார். அந்த சமயத்தில் அவர்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவையே கொலை செய்து விட்டார்கள். ஒருவேளை அவரோடு கூட இருந்த நம்மையும் கொலை செய்ய தேடுவார்கள் என்று யூதர்களுக்கு பயந்து ஒரு வீட்டிற்குள் கதவை மூடிக்கொண்டு இருந்தார்கள். அதாவது மனிதர்களை குறித்த பயமும் மரணத்தை குறித்த பயமும் அவர்களை ஆட்கொண்டு இருந்தது. இனி நாம் எப்படி வாழப் போகிறோம்? நம்மோடு இயேசு இருக்கையில் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டார். இனிமேல் நம்முடைய தேவைகளுக்கு நாம் என்ன செய்வது? இனி நாம் எப்படி வாழப் போகிறோம் என்று எண்ணி மனிதர்களை குறித்தும் தங்கள் எதிர்காலத்தை குறித்தும் கலங்கிப் போய் ஒளிந்து கொண்டு இருந்தார்கள். அந்த சூழ்நிலையில் தான் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவில் வந்து நின்று, உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் பார்த்தவுடனே அவர்களுக்குள் இருந்த துக்கம் பயம் எல்லாம் சந்தோஷமாக மாறிவிட்டது. அவர் தன்னுடைய சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களுடைய பயத்தை சந்தோஷமாக மாற்றினார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக பயந்து கொண்டு இருக்கிறீர்களா? பொல்லாத மனிதர்கள் எழும்பி எனக்கு தீமை செய்ய நினைக்கிறார்கள், என்னுடைய தொழிலை அழிக்க நினைக்கிறார்கள், என் ஆசிர்வாதத்தை தடுக்க நினைக்கிறார்கள், வேளையில் நெருக்கடியை கொடுத்து வெளியேற்ற நினைக்கிறார்கள். பொறாமை கொண்ட இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்கள் மத்தியில் நான் எப்படி வாழப் போகிறேன்? என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று எண்ணி கலங்கிக் கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து இப்பொழுது உங்களருகில் வந்து நின்று, என் மகனே, என் மகளே, உனக்கு சமாதானம். நான் உயிரோடு இருக்கிறபடியால் ஒருவரும் உன்னை மேற்கொள்ள முடியாது. எந்த விதமான பயமும் உன்னை முடக்கிப் போட்டுவிட முடியாது.
நீ பயப்படாதே, கலங்காதே, உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை தைரியப்படுத்துகிறார். அப்படியானால் நீங்கள், என் மீட்பர் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், ஆகவே நான் எதை குறித்தும் பயப்படாமல் தைரியமாக இருப்பேன், எதுவும் என்னை சேதப்படுத்த முடியாது, என் குடும்பத்தில் நடக்க இருக்கிற நன்மையான காரியங்களை யாராலும் தடுக்க முடியாது என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்தில் இருக்கிற கலக்கமும் பயமும் விலகி அற்புதம் நடப்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் பயந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு சமாதானம் என்றீரே, ஸ்தோத்திரம். நாங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியங்கள் எதுவாயினும் அதில் நீர் எங்களோடு இருக்கிறபடியால் ஒன்றும் எங்களை சேதப்படுத்திட முடியாது, ஒன்றும் எங்களை நெருங்காது. பொல்லாதவர்களின் தந்திரமும் எண்ணங்களும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நீர் எங்களோடு இருக்கிறீர். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும், அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.